Danger life story YouTube channel அடிங்க
கட்டிட்டீங்களா?
கீழே மேலையும் கட்டிட்டோம்.
வரும். சரியா?
வரும் வரும்.
ஆனா குடுத்துற இருக்கட்டும், நல்லதுதான். இது சிட்டிக்குள்ள கிடைக்கிறது கஷ்டம்.
நான் பாட்டியோட ஷார்ட்ஸ் வீடியோல கமெண்ட்
கஷ்டம்.
நீங்க
இங்கெல்லாம் வாங்க முடியாது,
பண்றேன்.
தள்ளி தள்ளி விடுங்க, அதுக்கு தான் கமெண்ட் போடுங்கன்றேன்.
இங்கெல்லாம் வாங்க முடியாது.
நாங்களும் 5
பாட்டி ஷார்ட்ஸ்
நாங்கெல்லாம்
லட்சம்.
வீடியோல கமெண்ட் பண்றேன், அதுல போய் பாருங்க.
டவுனுக்குள்ள வீட்டை விட்டுட்டு இப்போ அங்கலாப்பட்டு இருக்கோம். அப்பவே இது வாங்கியிருக்கலாம்
சைனி என்ன கோவமா?
மை மாமாக்கு
எங்க அம்மா.
இல்லையே.
எங்க அம்மா
கொடுத்துறேன்டா, கொடுத்துறேன்.
சைனி வந்து அங்க போறாங்க,
பேத்தி இருக்கட்டும், நீங்க போங்க.
வந்துருச்சு.
அப்படி இங்க வர்றாங்க.
எங்க காசு கொடுத்து
ஏன் இப்படி?
என் பேர எங்க இருக்காரு,
இங்கெல்லாம் ஒரு சென்டே 25
இல்ல எவ்வளவு
கிருஷ்ணா
லட்சம்.
என் பேத்தி அங்கன்னு சொல்றாரு.
தம்பி செல்ல தம்பி. சரிண்ணா. அல்ஃபா ப்ரோ டுடே வரல வரல.
30 லட்சம்.
அல்ஃபா வெளியில் போயிருக்கு.
நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க?
சரிடா சரியா?
எங்க சித்தப்பா வந்து எங்க அப்பாவை ஏமாத்திட்டாரு.
ஏ சிரிக்காத சிரிக்காத பே.
அப்படியா? அவரு எடுத்துக்கிட்டாரா?
யாரு அது? Live waste.
அப்பவே 15 லட்சம் கொடுத்துட்டு போயிட்டாரு.
Okay. ஏன் மணி ப்ரோ இப்படி சொல்ற?
மணி அப்படிதான் பேசுவான்.
7th like.
போயிட்டாரு. இருக்கு நாங்க கேட்டுட்டே இருக்கோம் அப்படின்ட்டு போயிட்டாரு.
மணி உன்னை மண்டைய உடைச்சிருவேன். மணி உன்னை வர நெய்வேலிக்கு வந்து உன் பல்லெல்லாம் உடைக்கிறேன்.
எங்க அம்மா கொஞ்சம் பணம் கொடுத்து வாங்கிருக்கலாம், பத்திரத்துக்கு கொடுத்துருக்கலாம், கொடுக்காம போயிட்டாரு.
இல்லை இல்லை அக்கா, இல்லை அக்கா.
நாங்க 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆமா மச்சி.
இப்போ அந்த இடம்
சீரத்தம்
ரோஸு சாமி பாட்டிய லவ்
15 லட்சம். எவ்வளோ? அஞ்சா
15 லட்சம் தாங்களா?
பண்றாராமா, சொல்லு சொல்லு பாட்டி கிட்ட.
இங்க
யாரு
இங்க ஆனா ஜாஸ்தியா போகுமேங்கா.
பாட்டி சாமி வந்து உங்களை லவ் பண்றாராமா, நீ சொல்லிருங்க.
சாமினா? யாரு
நம்ம லைவுக்கு வரவரு
முன்னாடினா 25 லட்சம்.
புதுசா சொல்லிக்கிட்டு இருக்காரு?
இங்க மெயின் ரோடு இருக்குல்ல,
சொல்லிருங்க.
எங்க இருக்காரு சாமி?
I love you டூன்னு.
I love you, I love you டூங்க.
நானே இனி எங்க பாப்பாக்கு காசு வாங்க
I love.
இந்தா சாமியை வீடியோ
எனக்கு ஸ்டீபன் தான்ப்பா இருக்கான்.
தீப்படியில இது புதுசா உங்களுக்கு.
I love you. என் பேரன் பிள்ளைங்க அத்தனை பேர்த்தையும் லவ் பண்றேன் வாங்க. I love you, love you, love you.
ஐயோ ஜோ சிஸ்டரா?
நாயா
பிரியமா சங்கரண்ணா எனக்கு அழுகையா வருது.
Okay.
உங்களுக்கு ஏமா
ஏன் 2026 மக்கள் செல்வி யாருடா அது? ஏன் கமெண்ட் படிக்கலே? பொட்ட பையன் படிச்சுட்ட படிச்சுட்ட படு.
எனக்கு விட்டுட்டு போக மனசு இல்லை.
சரிங்களா?
நான் வெளிய இருக்கிறேன்.
வெண்ணிலா வாங்க வாங்க. டிஆர் தங்க லைவ் போடலையா? என்னடி எங்கடி வந்து என்னாடி கேட்குற?
சாமி உன் லவ் சக்சஸ்டா.
ஏய் வெண்ணிலா என்ன கேட்குற?
பொம்மி சைனிமா வாடா, அங்க இருந்து இங்க வந்துட்டியா?
எல்லாரையும் கூட்டி போறியா? ச கூட்டிட்டு போடி. நயன்தாரா என்ன இப்படி பண்றீங்க தெரியலையா?
எனக்கு நிறைய சிரிப்பு வருது.
போ நயன்தாரா, இங்க ஆயா கிளம்ப போறேன்டி.
அமைதியை தனியில் தேடும் அன்பை மட்டும் நல்லா உள்ளதால் தேடுங்க.
என்ன ஜோ அக்கா மட்டும் அமைதியா இருக்காங்க.
சரிங்க. அப்பப்பா சாமி வந்துட்டேன் மாமா அங்கே போய் வாங்க.
உங்களுக்கு தெரியாது, எல்லாரும் மனசுக்குள்ளேயே ஒரு நல்லது கெட்டது ஓடும்.
சைனிமா செல்லம் எந்த ஊர் உங்களுக்கு? கோவை கோவை கோவை.
ஆயா இந்த லைவ் நல்லா இல்லை ஆயா, உங்க லைவ் பார்க்குற அக்கா நல்லா இருக்கீங்களா?
பாட்டி கல்லங்க படம்
ரோசி நமிதா சொல்லுடா.
ஒரே ஆமா சாமி, இதுதான் பாசம், இதுதான் பாசம்.
நமிதா பாட்டி நமிதாக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஆய் நமிதா செல்லக்குட்டி, I love you.
எல்லாருக்கும்
வாங்க வெண்ணிலா, நல்லா இருக்கீங்களா?
சைனி சிஸ்டர் வீட்லயே இருக்கிறீங்களா?
வாங்கம்மா, காடு வா வாண்டுது, வீடு போ போண்டுது, எல்லாரையும் பார்த்துட்டு நல்லா
பாட்டி கிட்ட சொல்லுடி. சொல்லிட்டேன் சைமா.
இல்ல இல்ல கொண்டு வாங்க.
சந்தோஷமா இருக்குவோம்.
பாட்டி
ம்
சரி.
நான் வாங்க சகிதா, வாங்க வாங்க வாங்க.
சொல்லாதீங்க.
சகி I love you செல்லக்குட்டி. சகி வாங்கப்பிள்ளா, I love you சகி. இந்த வந்துட்டாங்க எஸ்கே, அவ தான் வந்துட்டாரு கேட்டு கேட்டு.
எஸ்கே 10வது லைக் நான் தான். கிழவி கிட்ட வந்து தப்பிச்சுட்டேன் சாமி.
அக்கா மேலூர்ல ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னீங்களே, ஜீவ சமாதி இது எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படிங்களா? சரிங்க. சைமா ஹாப்பின்னு சைமிசி என் ஆளு பத்தியா ரொம்ப அழகா இருக்கு. வளர்மதி பாட்டி இல்லைன்னா நான்
நீங்க வாங்க பெரியாருக்கு மதுரைக்கு வாங்க.
அது வேறயா? சரிதான். பாட்டி எத்தனை பேர் தான் லவ் பண்ணுவீங்க?
பாட்டி ஒரு லென்ஸ் வச்சுட்டா நல்லா இருக்கும்.
வெண்ணிலா
லென்ஸ்
லென்ஸ்ல கண்ணு இருக்குங்களா?
நான் கண்ணாடி போடுவேனே,
அவங்க கண்ணை சுருக்கி பாக்குறாங்க.
ஓ கண்ணு கண்ணாடி இருக்குங்க. கண்ணாடி
கண்ணாடி.
இல்ல கண்ணாடியை விட லென்ஸ் வச்சுட்டீங்கன்னா
கமல் ப்ரோ யாரு?
ம்
நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
வாங்க எப்படி ஹாய் ஆல் சிஸ்டர்
வைக்கலாம்.
கண்ணாடியை போட்டுட்டே லைவ்ல உட்கார முடியாது.
ஹாய்.
கண்ணு லென்ஸ் போய் வைக்க சொல்லலாமா?
அது இன்னும் நல்லா தெரியுமா?
ஓ,
ஆனா அது பார்த்து வைக்கணும்.
அங்கேயே இதுல போய் வைங்க.
50,000 ரூபாய் ஆகும்.
தண்ணி படக்கூடாது தானே?
இல்ல இல்ல, அந்த அப்படி இல்ல, அப்படியே பொருத்திக்கிறது.
இல்ல இல்ல, இது ஒண்ணும் ஆகாது.
சரி, நானே
கண்ணு மட்டும் ரொம்ப தேய்க்க கூடாது.
உங்களுக்கு வந்து இது இருக்குது இல்ல அங்க, ஏன்னா அகர் என்ன மதுரையில
வைக்கணும், கண்ணு போயிருச்சு, தெரியறது.
உங்களுக்குமா?
இது போன் பார்த்து
இது அரவிந்த்.
அரவிந்த் இருக்கு. அரவிந்த் இன்னொன்னு இருக்கு.
கொஞ்சம் மங்களா இருக்கும். எனக்கு இந்த டேப்லெட்டுக்கு அப்படி ஆகும்.
அம்மாச்சி அக்கா நான் போடுற கமாண்ட்டு வருது.
அகர்வாலா என்னமோ இருக்கு மதுரையில.
சாமி மச்சி உனக்கு ஏத்தாளா?
ஹாய் செல்ல குட்டிங்களா, ஹாய், நன்றி நன்றி நன்றி.
உங்கள் இன்னொரு முறை
ஆயா கிளம்புகிறேன்.
ஏய்
என் பேத்தி லைவுக்கு வாங்க.
பார்க்க சொல்லுங்க சரி.
டாடி வர சொல்றா உங்களுக்கு பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ்.
இது என்னது பாப்பா கீழே விழுந்து அடிபட்டதா?
ஆயா வந்து நான் நன்றி நன்றி நன்றி. பாய் சொல்லு,
இல்லைங்கக்கா, அது அவளுக்கு அந்த குழந்தை கூட போய் விளையாடுறாடா, மண்ணுல கை வச்சுட்டு இப்படி தொடுறாடா, அதுல இப்படி வந்து.
பாய் சொல்லிருங்க, பாய் சொல்லிருங்க.
பாய் சொல்லு செல்லக்குட்டி.
பாய் எல்லாருக்கும்.
ம்.
அத்தை வாயே டேப் போட்டு
இல்ல இங்கேயே ஒரு
ரோசா
ஒட்டிடணும், ஒட்டிடலாம், ஒட்டிடலாம், போகையில ஒட்டி அனுப்பி விட்டாரு.
டாக்டர், தோல் டாக்டர்.
முஸ்தபா டாக்டர் அங்கேதான் நாங்க எப்பவும் வருவோம்.
ஏய் நாங்க போவோம், இல்லாட்டி மல்லாக்க கூட படுப்போம்.
எங்களுக்கு அங்கதான். அப்பப்ப போய் காமிச்சுக்கா, அப்புறம் இங்க வந்து
ஐயோ,
என்ன போன்றீங்க?
பார்த்தது சரியாயிருச்சு.
அப்பப்ப
உங்களுக்கு எப்படி
எதுக்கு நான்
வலியில இது உள்ள
இருக்குன்றே? இங்க
பூச்சி அது
பூச்சி
மெத்த இருக்கு, தலகாணி இருக்கு, காத்தாடி ஓடுது, ஏசி ஓடுது,
கொடுத்துட்டு ஸ்கூல்லயே கொடுக்குறாங்க, ஸ்கூல்லயே தராங்க.
ஹாய் ரோஸ், ஹாய்
மல்லாக்க படுத்து தூங்குவோம்.
ஸ்கூல்ல மாத்திரை வாங்கி
சைனி, என்னாச்சு?
என்ன போன்றீங்க?
சைனி
பிச்சு பொடியா பிச்சு
அவங்களே
அது யாரு?
படவா.
கொடுத்துறாங்க எங்களுக்கு தெரியாம.
ரேசா பாட்டியை பார்த்து கத்துக்க மேக்கப் பண்ணி,
எந்திரிக்க முடியல,
மாத்திரை மட்டும் வாங்கி கொடுக்குறாங்க.
பாட்டியை பார்த்து மேக்கப் போடவா?
எத்தனை குழந்தைங்க இதாயிடுறாங்க.
போதும் போதும் எனக்கு வாங்கடா, நான் உங்களை திருப்தி அடிப்பேன்.
மெத்தையில படுத்துட்டு எந்திரிக்க முடியல. ஐயோ சகி மிஸ் பண்ணிட்டேன் செல்ல சொல்லிடு ஆயா.
ஓகே. அமெரிக்காவிலிருந்து பார்க்கும் Siva bro, thank you thank you thank you so much.
daddy வர phone கொடு.
Sakhi I miss you miss you miss you miss you.
அந்த அக்கா வந்து கூட்டிட்டு வர சொல்றியா?
இங்க வாங்க, என் பூவா நல்லா இருக்கா? ஜோ வாங்கி கொடுத்தா எனக்கு கடையில.
ஆயா தான் எனக்கே கொண்டு வந்தாங்க மதுரையில.
ஜோ கடையில வாங்கி கொடுத்தா தங்க பிள்ளை.
Hi hi hi. நல்லா நான் இல்லை, இல்லை நான் இல்லை.
அக்கா லைக் போடலையா ஆயா? சரி போயிட்டு வரேன். பாய்
டுமாரோ வேற.
ஆனா வரும்போது
பாய் அக்கா, பாய்டாமா,
பாய்
சொந்தமா பாட்டி மாதிரி எல்லாமே கொண்டு வந்துருவாங்க எனக்கு.
பாய்டாமா. சரிண்ணாமா.
பூவு.
பாய்.
இதை.